நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் ஒன்பதாம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். அதே சமயம் இருபத்தி ஆறாம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பயிற்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான மூன்று நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் பத்தொம்போது கார்த்திகை மாத அமாவாசை. இந்த ரெண்டு நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும், இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்துக்கு குரு வந்துட்டார். இதனால் என்ன பலன் அப்படின்னா, விரையாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நற்பெயரை ஏற்படுத்துகின்ற அமைப்பை தருகின்ற மாதமாக இருக்கும். இதில் வந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே குரு வக்கரமாகிறாரே, அதனால் ஏதாவது பாதிப்பு இருப்பா இருக்குமான்னு கேட்டால் சில குதர்க்க நண்பர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஏதாவது இருக்கா, அதில் எல்லாம் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும் சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி அவர்கள் உங்களுக்கு அந்யோன்யம் பாராட்டி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்களுடைய உதவி உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இதில் மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை, தொட்டது அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இளைய சகோதரர்களால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளின் மூலமாக சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதற்கு நீங்கள் முன்ன நின்று அட்வைஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பன்னெண்டாம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி விடியற்காலை வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், அந்த அஷ்டமஸ்தானாதிபதி பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் நீச்சமாக இருக்கார். தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசணும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் மகர ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிணாமத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். புதிய பரிணாமம்னா புதுசு புதுசாக கற்றுப்பீங்க. அது நல்ல விஷயமா இருந்தால் கெடுதல் இல்லை, தேவையில்லாத விஷயமா இருந்தால் குடும்பத்துக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமான வெற்றிகளை தரும். அதற்கு ஒரு நல்ல நண்பர் உறுதுணையாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து அரசாங்க வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதில் நவம்பர் பதினொன்று வரைக்கும் நல்ல பலனை கொடுத்தாலும் நவம்பர் பதினொன்றுக்கு மேலே இரட்டிப்பான லாபத்தை தரக்கூடிய வகையில் குரு செயல்பட போகிறார். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவக்கரை வக்கரகாளியம்மன், வக்கரகாளியம்மனை வழிபட்டு வர வேண்டும். இந்த திருவக்கரை வக்கரகாளியம்மனை வழிபட்டு வருவதன் மூலமாக அந்த அம்பாளுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா வீட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் யூடியூப்லேருந்து இல்லை கூகுள்லேருந்து. அதை வீட்டில் வச்சு வணங்கிட்டு வாங்க. ஒன்றும் இல்லை, தினமும் குங்குமம் சந்தனம் குங்குமம் வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை போக்கி எதிரிகளால் வரக்கூடிய பாதிப்புகளை விலக்கும் ஆற்றலை அந்த அன்னை உங்களுக்கு வாரி வழங்கி சந்தோஷத்தை சந்தோஷத்தில் மிளிரச் செய்வாள். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது, இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்டில் டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும், நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.